தேச வரலாறு, கலாச்சாரம், பொருள்சார் பண்பாடுகள், நாகரிகங்களின் உரையாடல், அரசியல் என அகண்ட திரையில் எழுத்து தூரிகையால் வாழ்க்கையை கதைகளாக வரைபவர். கவித்துவ மொழியில் வெளிப்படும் புனைவுகளின் தன்மை வாசக மனதை கட்டி வைக்கும் வல்லமை கொண்டவை. தீவிர வாசிப்பின் சுவையில் ஆழ்ந்திருக்க விரும்புவோருக்கு செழுந்தீனி தரும் எழுத்தாளுமை பா.வெங்கடேசன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
பொதுவாக கவிதை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய பழக்கம் உண்டு எனக்கு. புனைவுகளில் அதிக கவனம் செலுத்துகிறது கட்டாயமாகிவிட்டது. ஏன்னா கவிதை நம்மை வந்து அடைவதற்கான தருணத்திற்காக நாம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. புனைவு அப்படி அல்ல. புனைவிடம் நாம் செல்லலாம். ஒரு புனைவுக்கான ஃப்ளாஷ் கிடைச்ச உடனேயே நம்ம அதை பற்றி திங்க் பண்ணலாம், அதை அலோவ் பண்ணும் நம்மளை. ஆனால் கவிதை அதுவாக நம் கையில் வந்தால்தான் உண்டு. அது வரைக்கும் நம்ம கா காத்திருக்கத்தான் வேணும். வந்தால் காய்ச்சல் மாதிரி ஒரு முப்பது கவிதை நாற்பது கவிதை வரும். அப்புறம் வருஷக்கணக்காக வராது. அது கவிதையினுடைய இயல்பு. வாராய் என் கவிதையாம் மணிப்பெயர் காதலி, இவ்வளோ வருஷமாக எங்கே இருந்தேன்னு பாரதி கேட்பான். அது மாதிரி கவிதை வந்து ஒரு யுனிக்கான கலை வடிவம். அது கவிதை. நாம் வாசிப்பு புனைவை வாசிக்கிற மாதிரி கவிதையை வாசிக்க முடியாது. இரண்டும் ஒன்று அல்ல. புனைவிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் மனநிலைகள், புனைவிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் செய்திகள் கவிதையிலிருந்து எடுத்துக்க முடியாது. கவிதை என்டையர்லி வேற. அது காலத்தினுடைய புனைவு எடுத்துக்கொள்ளாத, புனைவு கவனப்படுத்தாத ஒரு புள்ளியிலிருந்து கவிதை தனக்கான விஷயத்தை எடுத்துக்குது. ஆனால் கவிதை எழுதுவதுங்கிறத தாண்டி கவிதை உற்பத்திங்கிற அளவுக்கு வந்து கவிதைகள் எழுதப்படுகின்றன. அது ஒரு கத்தி, அது ஒரு நெருப்பு அப்படிங்கிற பிரஜை இல்லாமலேயே கவிதைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதனாலேயே கவிதை பற்றி பேசுறது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயம். நான் நிறைய மறுத்திருக்கேன். நான் மறுத்துருவேன். ஜென்ரலாக கவிதை பற்றி பேச சொல்கிறதா இருந்தால் மறுத்துருவேன். ஏன்னா நம்முடைய பழக்கம், நம்ம கராராக சில விஷயங்களை கவிதை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
கவிதை எழுதுகிறவங்களுக்கு இந்த மனநிலை இருக்கோ அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு. என்னென்னா, கவிதை ஒரு தீவிரமான வடிவம். ஆனால் எழுதும்போது உழைப்பையும் நேரத்தையும் குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடியது. கம்பேரிட்டிவ்லி ஒரு புனைவுக்கான நேரத்தையும் புனைவுக்கான உழைப்பையும் கவிதை எடுத்துக்கிறது இல்லை. ஒரு பத்து வரிகளில் அது முடிஞ்சிருது. நம்ம ஃப்ளாஷ் கிடச்ச உடனே அதை முடிச்சிடுறோம். இந்த ஒரு ஈஸினஸ், கவிதைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு எளிய வடிவம் வந்து சிந்தனை தெரிப்புகளையெல்லாம் கவிதையாக மாற்றிடுறது அப்படிங்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. சிந்தனை தெரிப்பும் கவிதையும் ஒன்றல்ல, தத்துவமும் கவிதையும் ஒன்றல்ல, எமோஷன்ஸும் கவிதையும் ஒன்றல்ல. கவிதை யுனிக்கான அது அதுக்குன்னான சில வரையறைகள், விதிமுறைகள். அதை நான் சொல்லுவேன். நான் கவிதை ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க. கவிதையில் ஏன் இதை சொல்லக்கூடாது, கவிதையில் ஏன் அது அப்படி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படின்னா, கவிதையில் இருக்கலாம், கவிதையில் என்ன வேணாலும் சொல்லலாம். கவிதையில் கதை சொல்லலாம், கவிதையில் தத்துவம் சொல்லலாம், கவிதையில் சயின்ஸ் கூட சொல்லுங்கள், கவிதையில் மேத்ஸ் கூட சொல்லுங்கள், எல்லாம் கவிதை இருக்கணும் அடிப்படையில். ஒரு ஒரு சும்மா ரொம்ப லோக்கலாக உதாரணம் சொல்லணும்னா, மாவு ஊற்றி அதில் இனிப்பாக பண்ணலாம், காரமாக பண்ணலாம், மிளகு போட்டு பண்ணலாம், பொடி போட்டு பண்ணலாம், சதுரமாக பண்ணலாம், ரவுண்டாக பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் வெந்திருந்தால் தான் இட்லி, இல்லைன்னா அதுக்கு வேற பேர். வெந்திருக்கணுங்கிறது அடிப்படை, அது கவிதையாக இருக்கணுங்கிறது அடிப்படை. அதில் நீ என்ன வேணாலும் சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக கவிதை வடிவம் வந்து அதனுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய எளிமையின் காரணமாக நிறைய எழுதப்படுகிறது, அதனுடைய தீவிரம் தெரியாமல் எழுதப்படுகிறதோங்கிற கவலை உண்டு. அதனால் பெரும்பாலும் கவிதை குறித்து பேசுவதுங்கிறது மௌனமாக இருந்துடுறது. வந்தால் படித்து விட்டு சைலண்டாக, ரொம்ப நல்லா இருந்ததுன்னா சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா மௌனமாக இருந்துருவேன். நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல, மௌனமாக இருந்துருவேன். தேவசீமா கூப்பிடும்போதும் எனக்கு பயம், எப்படி கவிதை புத்தகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. உண்மையை சொல்லணும்னா, நான் கவிதைங்கிற நினைக்கிற இடத்துல தேவசீமாவோட கவிதைகள் இல்லை. நான் கவிதைன்னு ஒரு இடத்துல நினைக்கிறேன், அதில் தேவசீமா கவிதை இல்லை. ஆனால் என்னுடைய பார்வை இறுதியானதும் அல்ல. நான் ஒன்று நினைக்கிறேன், அவங்க ஒன்று எழுதுறாங்கன்றது. பட் எனக்கு என்னன்னா, நாம் நினைக்காத ஒரு விஷயத்துலேருந்து இன்னொருத்தவங்க ஆப்ரேட் ஆகும்போது ரெண்டு விதமான மனநிலை. ஒன்று, இது இல்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறது. இன்னொன்று, ஓ இப்படியும் எழுதலாமான்னு கேட்கறது ஒன்று இருக்குது. தேவசீமாவை படித்த போது சில சமயம், ஓ ஓகே, என்னுடைய பார்வையை கொஞ்சம் அகலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்குது அதுக்குள்ளே அப்படின்னு. அதனால் பேசுவதற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
சில ஃப்ளாஷஸ் கிடைக்கிது. கவிதையினுடைய இன்றைய போக்கு குறித்த சில ஃப்ளாஷஸை வந்து தேவசீமாவினுடைய கவிதைகள் கொடுக்குது. அதுக்கு முன்னால் தேவசீமாவுக்கு வாழ்த்துக்கள், கவிதை தொகுப்புக்கான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மிக அருமையான ஒரு ப்ரொடக்ஷன். இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு காலத்தில் ஏங்கி இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் ஒரு கவிதை தொகுப்பு நம்மளாலலாம் போட முடியுமா அப்படின்னு. இதுலேயுமே காம்படிஷன் இருக்குது. என்னென்னா இவ்வளவு அழகாக கவிதை அல்லாத பிரதிகளும் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ நம்ம அங்கேயும் வந்து இவங்க மாதிரி ஆட்களுக்கு வந்து காம்படிஷன் இருக்குது. நம்ம இதுலேருந்து எல்லாத்தையுமே கவிதையை பிரித்து தனியாக கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா ஈக்குவலாக இவ்வளவு சிறப்பான ப்ரொடக்ஷன் வந்து சாதாரணமான ஒரு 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 கவிதைன்னு சொல்லிக்கக்கூடிய கவிதை போலிகள்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியான டெக்ஸ்ட்டுக்கும் இவ்வளவு சிறப்பான ப்ரொடக்ஷன் வந்து இருக்குது. இப்போ இருக்கிற பிரிண்டிங் டெக்னாலஜி, கையில் இருக்கிற கேமரா, நம்ம கையிலேயே கேமரா இருக்குது. ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒவ்வொருத்தரும் ஜேம்ஸ் பாண்ட் தானே இப்போ எல்லார்ட்டையுமே கேமரா இருக்குது, எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இருக்குது, இருந்த இடத்துலேருந்து பேச. ஸோ இது எல்லாத்துலேருந்து நம்ம கவிதையை பிரித்து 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 இது இல்லை இது இல்லை, இன்க்ளூசிவாக இருந்தது ஒரு காலமாக இருந்தது. இதை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்க்ளூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இது வேண்டாம், இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு தள்ளி விட்டு கவிதையை உறிஞ்சி உறிஞ்சி பின்னால் எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. தேவசீமா கவிதைகள் படிக்கும்போது எனக்கு எனக்கு கிடைச்ச ஃப்ளாஷ் தான் நான் பேச விரும்புகிறேன். கவிதை கிளாசிக்னு ஒரு பீரியட் இருக்குது. அதாவது புதுக்கவிதை, அதுலேயும் குறிப்பாக தமிழ் புதுக்கவிதை எடுத்துட்டோம்னா இந்த ஞானக்கூத்தன், கலாப்ரியா, விக்ரமாதித்யன், மலைச்சாமி, சுந்தரராமசாமி, மயன், இவங்கெல்லாம் அந்த அந்த ஜென்ரேஷன். நான் சொல்கிறது நா பிச்சமூர்த்தி போகலை. இந்த இடத்துல என்ன எனக்கு தெரிய கவிதை வந்து ஒரு ஃபார்முக்கு வருது. அதுக்கு முன்னால் எல்லாம் பரீட்சார்த்தமாக இருந்தது. நிறைய விவாதங்கள், நிறைய சண்டை, அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஃபார்முக்கு வந்தது. இந்த காலகட்டத்தில் அது வருது. அப்போது கவிதை குறித்த ஒரு பொதுவான ஒரு ஃபார்ம் என்னன்னா, கவிதை நிச்சலனத்திலிருந்து தோன்றுவது அப்படிங்கிற ஃபார்ம் ஒன்று இருக்குது. அசைவின்மையிலிருந்து கவிதை எடுக்கிறாங்க அவங்கெல்லாம். அவங்க எல்லாருமே பொதுவாக அவங்களுடைய கவிதைகளை நீங்கள் படிச்சீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறத வச்சு அவங்களுடைய கவிதைகளை படிச்சீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அசைவின்மையிலிருந்து கவிதையை எடுக்கிறாங்க அவங்க. அசைவின்மைன்னா என்னன்னா, ஒன்றுமே நடக்காது. ஒரு ஒரு வஸ்து அது எந்த அசைவும் இல்லாமல், அது ஒரு நிகழ்வு, அது எந்த அசைவும் இல்லாமல் இருக்குது. அங்கேருந்து அவங்க கவிதையை எடுக்கிறாங்க. அந்த அசைவின்மையிலேருந்து அவங்க கவிதையை எடுக்கிறாங்க. இப்போ நகுலனோடது பார்த்தீங்கன்னா, எந்த ராமச்சந்திரன் என்று கேட்டேன், ஆ சாரி ராமச்சந்திரனா என்று கேட்டேன், ராமச்சந்திரனா என்று கேட்டேன், ராமச்சந்திரன் என்று சொன்னார். அப்படின்றது அடுத்த வார்த்தை, எந்த ராமச்சந்திரன் என்று நான் கேட்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லைன்னு வரும். ஸோ இங்கே எந்த டைலாகும் இல்லை. அந்த எந்த டைலாகும் இல்லாதது தான் கவிதையாக வருது அவங்களுக்கு. கலாப்பிரியா எழுதும்போது பார்த்தீங்கன்னா, கலாப்பிரியாவுடைய அந்த கவிதை எக்ஸாக்டாக எனக்கு நினைவு இல்லை. காதலியினுடைய வரவுக்காக காதலன் வந்து குளக்கரையில் உட்காந்துருக்கான். இன்னும் அவள் வரல. வராத போது அந்த குளக்கரையில் மீன்கள் இருக்கின்றன, தாமரை, நீர் அலை, இதெல்லாம் பார்க்குறான். அதெல்லாம் அற்புதமான காட்சியாக இருக்குது. தென் காதலி வரா, நீ வந்திருக்கவே வேண்டாமே, இதை கலைச்சிட்டியேங்கிறான் அவன். வண்ணதாசனா, ஓகே, வந்திருக்கவே வேண்டாமே, கலைச்சிட்டியே. ஸோ நிகழ்வுக்கு பயப்படுறாங்க. ஒரு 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 விஷயம் நிகழ்ந்துருச்சுன்னா அந்த கவிதை கணம் கலங்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயம் வந்து அந்த கிளாசிக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் அந்த கவிதைகளை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருக்கும். இப்போ தேவசீமா மாதிரியான கவிதைகள், அவங்களுடைய கவிதைகள் படிக்கும்போது அவங்க நிகழ்வுலேருந்து கவிதைகள் எடுக்கிறாங்க, நிகழணுங்கிறாங்க. நிகழ்வுலேருந்து கவிதைகள் எடுக்கிறது மட்டும் இல்லை, அசைவின்மை அவங்களுக்கு பொறுமையின்மையாக இருக்கிறது. நான் தேவசீமாவை சொல்லலை, கவிஞர்களுக்கு, இந்த கவிஞர்களுக்கு அசைவின்மையாக இருப்பது, அசைவில்லாமல் இருப்பது, நிகழ்த்தாமல் இருப்பதுங்கிறது பொறுமையின்மையை கிளப்புகிறது அவங்களுக்கு. அவங்களுக்கு நிகழ்வுலேருந்து கவிதை எடுக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு. இப்போ அடுத்ததாக இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள்ட்ட நான் அவதானிக்கிறேன் அவதானிக்கிறேன் இப்போது தேவசீமாவோட ஒரு கவிதை சொல்கிறேன் பாருங்க, சந்திராஷ்டமம்னு ஒரு கவிதை. யாரிடமும் எதுவும் கேட்டுவிடக்கூடாது இவ்விரு நாட்களில் என சுய எச்சரிக்கை செய்த நாள் ஒன்று. அசையாமல் இருக்கணும்னு டிசைட் பண்ணியிருக்காங்க, கவிதை சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. கடந்த வாரத்தில் வந்து போனது. முதல் நாளில் தலை லேசாய் முணுமுணுக்க ஆரம்பித்தது. இருக்க முடியல, அந்த அந்த அசைவின்மையை இருக்க முடியல. அதிகம் அறிமுகமில்லா நபர்களுக்கான கேள்விகள் கபாலத்தை கனக்கச் செய்கின்றன. இவ்வளவு அழகான உங்களின் புகைப்படங்களை யார் எடுத்து தருகிறார்கள்? இவ்வளவு அற்புதமாக கவிதைகள் எழுதினால் மற்றவர்கள் பேனாவை, அலைபேசியை, மடிக்கணினியை தூக்கி எறிந்துவிட வேண்டுமா? ஒரு கட்செவி செய்தியை காண ஏன் தாங்க ஒன்னா தாமதம் செய்கிறீர்கள்? வாழ்வின் மீது இவ்வளவு சலிப்புற்றிருக்கும் உங்கள் கவிதை மாந்தர்கள் கவிதை முடிந்தவுடன் வாழ்விற்குள் திரும்ப போவார்களா? பதற்றமாக இருக்கிறது, பதற்றமாக இருக்கிறது. இவ்வளவு கேள்விகள் மண்டைக்குள்ள இருக்கும்போது அசைவின்மையை நான் எப்படி பார்க்கறதுன்னு இந்த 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 கவிஞர்கள் கேட்குறாங்க. அசைவின்மையாக எப்படி ஒரு இடத்துல அசைவின்மையிலேருந்து என்னால் எப்படி கவிதை எடுக்க முடியும்? அசையணுமே, நான் அசையணும், நிகழ்வுகள் அசையணுமே, நகரணுமே அப்படிங்கிறது.
கவிதையை ஒரு தியானத்துக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. தியான நிலையில் கிடைக்கக்கூடியது அப்படின்னா அதை அதை தியானம் பண்ணணும், அதை மெடிடேட் பண்ணணும் அப்படிம்பாங்க. இவங்க பார்க்கணுங்கிறாங்க, அதோட உரையாடணுங்கிறாங்க, அதோட பேசணுங்கிறாங்க. கேட்கவே கூடாத கேள்விகளின் நாட்களாக இருப்பவற்றிற்கு சந்திராஷ்டமம் என்று பெயர். கேள்விகளால் கனக்கும் மண்டை ஓட்டினை கவிதையில் மடியில் சாய்த்து உறங்கும் நாட்களும் அவையே. எனக்கு எது நிச்சலனமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அது சலனம் வரும்போது தான் எனக்கு கவிதை உருவாகிறது அப்படிங்கிறது இன்னைக்கான ட்ரெண்டாக இருக்குது. நான் இன்னைக்கு இந்த ட்ரெண்டாக இருக்குங்கிறது தேவசீமாவோட கவிதைகளை படிக்கும்போது எனக்கு ஃப்ளாஷ் ஆகுது. ஓ, நாம் அவங்களுக்கு அவங்க சொல்கிறதுக்கான இன்னொரு முனையிலேருந்து இந்த கவிதைகள் உருவாகுது அப்படிங்குது. அடுத்த கவிதையும் அதே மாதிரி தான். கடத்தப்படுவதின் நன்மைன்னு ஒரு கவிதை இருக்குது. காதலி வந்து காதலியும் காதலனும் சகஜமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அது அவளுக்கு பொறுக்கலை, அவளுக்கு இருக்க முடியல. அவ சொல்கிறா, என்னை கடத்தி கொண்டு போ. ஏன்பா நல்லா தானே இருக்கு, நான் ஏன் உன்னை கடத்தி கொண்டு போகணும்னு? இல்லை, அதனுடைய அனிச்சயம் எனக்கு தேவைப்படுது, அந்த டிஸ்டர்பன்ஸ் எனக்கு தேவைப்படுது, நான் சும்மா இருக்க முடியாது, என்னால் அசைவில்லாமல் இருக்க முடியாது, இப்படியே இருக்க முடியாது. கவலைகள் இருந்து கவலைகளில் இருந்து விடுபடுவதற்காக ஒரு அசைவின்மையை நோக்கி செல்வதற்கு பதிலாக கவலைகளுக்குள் தன்னை ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ஸ் இன்னைக்கு உருவாகுது அப்படிங்கிறது உருவாகி இருக்கு, வந்துட்டு இருக்கு. பட் தேவசீமாவோட கவிதைகள் படிக்கும்போதே எனக்கு அந்த ஃப்ளாஷ் கிடச்சது. ஓ, இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. ஸோ இன்னைக்கு கவிதையினுடைய பண்பு மாறுது. இன்னைக்கு அசைவின்மை, அசைவு அசைவு ஒரு இடத்துல உண்டாகும்போது என்ன ஆகும்? அசைவு உண்டானா காலம் உண்டாயிரும், டைம் உண்டாயிடும். டைம் உண்டானா ஸ்பேஸ் உண்டாயிடும். ஸோ டைம் ஸ்பேஸ் ரெண்டையும் உருவாக்க வேண்டியிருக்கு. டைம் ஸ்பேஸ் ரெண்டும் இல்லாததாக தான் கவிதை இருந்தது. கவிதைக்கு டைமும் ஸ்பேஸும் கிடையாது. அதுக்கு இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. அந்த நிகழ் புள்ளி மட்டும்தான் உண்டு. அந்த புள்ளியை மட்டும்தான் எலாபரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கவிஞர்கள். அதை எலாபரேட் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த புள்ளியை விட்டு நகரக்கூடாது. அந்த அசைவற்ற புள்ளி, அதை தியானிச்சுக்கிட்டே இருக்கிறத தான் கவிதையாக பண்ணுவாங்க. இன்னைக்கு இப்போ தேவசீமாவோட கவிதைகளை படிக்கும்போது அது டைமும் ஸ்பேஸையும் உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. டைமும் ஸ்பேஸும் உருவானா நமக்குள்ள அதை பற்றின திங்கிங் வந்துடும். கவிதை திங்க் பண்ணக்கூடாதுங்குது.
Think பண்ணக்கூடாது, பார்க்கணும். அது நம்ம ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய இது வந்து கிட்டத்தட்ட கவிதைக்கு ஒத்து வரும். திங்க் பண்ணாத பாரும்பார். ஆனால் இன்னைக்கு அசைவு காலத்தையும் நேரத்தையும் காலத்தையும் வெளியையும் உண்டாக்கும் போது திங்க் பண்ண வேண்டியது இருக்கு. திங்க் பண்ணும்போது கருத்து வந்துடுது. கருத்து வரும்போது அரசியல் சார் சாதா தன்னால் வந்துடுது உள்ள. ஸோ அரசியல் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு கட்டாயமாக, தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக டெக்ஸ்டுக்குள்ள ஆப்ரேட் ஆகிறது அப்படின்னா இந்த அசைவின்மையிலிருந்து அசைவை நோக்கி நகரக்கூடிய ஒரு பேட்டர்ன் கவிதையை ஆப்ரேட் பண்ணுது அப்படிங்கிறது வந்து தேவசீமாவினுடைய கவிதைகள்லேருந்து நான் இதை இந்த இந்த இதைத்தான் அதில் பிடிச்சது. நான் பொதுவாக தேவசீமாவினுடைய கவிதைகளை ஒன்று ஒன்றா சொல்லி அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதை நான் சொல்கிறதுக்கு இல்லை. தேவசீமாவினுடைய கவிதைகள் எந்த ஒரு ட்ரெண்டினுடைய பிரதிபலிப்பாக இருக்குது, எந்த ஒரு கவிதை போக்கினுடைய பிரதிநிதியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிட்டோம்னா அவங்களுடைய கவிதைகளை படிக்கும்போது அந்த பிரக்ஞையோடு அதை உள்வாங்கிறதுக்கும், மரபாக நம்ம நம்ம இது வரைக்கும் கிளாசிக்னு நம்ம நினச்சி படிச்சுட்டு இருக்கிற கவிதைகளை அதோட உரசி பார்க்கவும், சரியா இருக்கா தப்பாக இருக்கான்னு நாமளே அவதானிச்சுக்கவும், அங்கிருந்து முன்னால் போகவோ இல்லை அந்த இடத்துல நின்று நம்மளை ஆராய்ஞ்சிக்கவோ நமக்கு அவதானிப்பு அவதானிப்பதற்கான அவகாசத்தை கொடுக்கக்கூடியவையாக தேவசீமாவினுடைய கவிதைகள். தொண்ணூற்றி எட்டுக்கு நாற்பது இருக்குது. ஐம்பது கவிதைகள் பரவாயில்ல. ஒரு ஒரு கவிதை தொகுப்பில் நாற்பது கவிதைகள் நல்லா இருந்தால் கவிதை சக்ஸஸ் தான், அந்த தொகுப்பு வந்து சக்ஸஸ் தான். ஐம்பது கவிதைகள் அது அப்படித்தான் இருக்கும். நம்ம நம்ம குழந்தை தானே, நம்ம எப்படி எல்லாத்தையும் தூக்கி போடுறது, ரெண்டு இருக்கத்தான் செய்யும். ஒரு ஒரு விதமான கவிதைகள் இருக்குது, அதெல்லாம் எது வேண்டாம். இன்னொன்று இது இது வந்து இந்த இதை நான் முடிச்சுக்கிறேன். தேவசீமாட்ட தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவை உணர்ச்சி வந்து கவிதைகளில் அது ஒரு படிக்கிறதுக்கான ஒரு இது ஒரு உந்துதல்ல, சுவாரஸ்யம் சுவாரஸ்யத்தை தருது. அந்த பேன் சம்மந்தப்பட்ட ஒரு கவிதை ஒன்று இருக்குது. படிக்கும்போது ஒரு இதழோரத்தில் நம்மளுக்கு ஒரு சிரிப்பு வருது, அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒரு அவங்களுடைய தனித்துவம், அது அவங்களுடைய லாங்குவேஜ் அது. வாழ்க, வணக்கம்.
ஆனால் அது கவிதையாக இருக்க வேண்டும் என்பதை ஆழமாகவும் அதே சமயம் சுவாரஸ்யமாகவும் உரைத்த எழுத்தாளர் அவர்களுக்கு நன்றி. உங்களால் தேவசீமாவின் மதியம் மிகவும் அழகானது.